ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நினைத்தது நடக்க நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த வழிபாடை தான் பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை மூணுலேருந்து ஐந்து மணிக்குள்ளே நம்ம வைக்கக்கூடிய எந்த வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். பதினைந்துலேருந்து இருபது நிமிடங்கள் இந்த வேண்டுதலை நம்ம வச்சாலே போதுங்க, நிச்சயமாக நம்ம வேண்டுதல் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த வேண்டுதலுக்கு நமக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை பழத்தை உங்களுடைய இடது உள்ளங்கை மேலே வலது உள்ளங்கை இருக்கிற மாதிரி வச்சு அந்த வலது உள்ளங்கை மேலே இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வைக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நீங்கள் மனசில் நினச்சி இந்த பிரபஞ்சத்திட்டையும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் நீங்கள் வேண்டிக்கணும். நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கையாக தான் இருக்கணும். உங்கள் மனசில் நிறைய கோரிக்கைகள் இருக்கலாம், ஆனாலும் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுடைய அந்த வேண்டுதல் சீக்கிரமாக பலிக்கணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா இந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கிட்டு கடவுளே எனக்கு கை நிறைய சம்பளத்தோட ஒரு நல்ல வேலையை கொடு அப்படின்னு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணுங்க. இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை உடனே நிறைவேறும். இந்த எலுமிச்சை பழத்தை ஒரு பேப்பரில் வச்சு மடித்து அதை நீங்கள் அலமாரியில் வச்சுருங்க. இந்த வேண்டுதலை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நீங்கள் செய்யணும். நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் வேலையை நீங்கள் தொடங்குங்க. நைட்டு தூங்க போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போது இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்கள் தலையணைக்கு அடியில் நீங்கள் வச்சுக்கணும். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் தனியாக தான் படுக்கணும். நீங்கள் பாய் தலவாணி போட்டு படுத்துக்கலாம். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம், தவறில்லை. பெண்கள் வந்து மாதவிடாய் நாட்களில் கூட இந்த இந்த வழிபாட்டை செய்யலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் இதை செய்யணும். தினமுமே ஒவ்வொரு புது எலுமிச்சை பழத்தை நீங்கள் இந்த வேண்டுதல்களுக்கு பயன்படுத்தணும். உங்களுடைய வேண்டுதலை பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சுட்டு அந்த எலுமிச்சை பழத்தை ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குங்க. மறுநாள் எடுத்து அந்த எலுமிச்சை பழத்தை ஒரு டப்பாவில் வச்சுருங்க. அதை வந்து ஒரு வாரம் கழித்து ஏழு ஏழு எலுமிச்சை பழம் சேர்ந்துடும் இல்லையா, அதை எடுத்து கொண்டு போய் யார் காலும் படாத இடத்துல நீங்கள் ஒதுக்கு புறமாக போட்டுட்டு வந்துடுங்க. இதே மாதிரி தினமும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சு நீங்கள் உங்களோட வேண்டுதல்களை நீங்கள் வைக்கணும். நிச்சயமாக இது போல் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் வெகு விரைவிலேயே நடக்கும்.
நம்பிக்கையோடு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த பிரபஞ்ச சக்தியும் உங்கள் குல தெய்வமும் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கும். நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பியும் வந்து இன்னொரு வேண்டுதல், இன்னொரு கோரிக்கை வைக்கணுன்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை செய்து வாருங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். மிக சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஏன்னா எலுமிச்சை பழத்தை வந்து தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை பழத்தை மாந்திர மந்திரம் தந்திரம் எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க. எலுமிச்சை பழத்தில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும். செய்து பாருங்கள். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நல்ல பலனை நீங்கள் பெறுவீங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.